இது ஒரு அருமையான முயற்சி குமார். இதெல்லாம் பார்த்து நம்ம கோவப்படக்கூடாது. கோவப்பட்டா நமக்கு தான் ப்ரெஷர் கூடும். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பிஸியான லைஃப்பில் கோயிலுக்கெல்லாம் போய் கும்பிட்றதுன்றது ரொம்ப டைம் வந்து அவ்வளவு இல்லாமல் இருக்குது. இப்படி நடமாடும் தெய்வங்களை ரோட்டில் காணும் பொழுது நம்ம கையெடுத்து கும்பிட்றதுக்கு ஈஸியாக இலவாக. இப்போ பெண்கள் தெய்வங்களே நடமாடும் கடவுளாகி விட்டார்கள். ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி வீட்டுக்கு வர மாதிரி கோயிலே இப்போ வீடு நம்மளை தேடி வர மாதிரி ஆயிட்டுது. ஒரு கோயிலுக்கு போய் மெயின் கடவுளை கும்பிட்டு மூலஸ்தானத்தை சுற்றி வந்து மற்ற கடவுளை கும்பிட்றதுக்கு ஒரு 10 நிமிஷமாவது பிடிக்குமில்ல. இனி அப்படி இருக்க தேவையில்லை. அம்மனியை பார்த்து பிள்ளையார், முருகன், ஹனுமான் அப்படியே சுற்றி ஒரு கும்பிட போட்டுட்டு ரெண்டு தேங்காய் உடைச்சிட்டு உண்டியல ஒரு ரூபா காசை போட்டுட்டு பாலை ஊற்றி நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற முடியும். இதெல்லாம் பார்க்கும் பொழுது கடவுள் இருக்கிறார் குமார், இருக்கிறார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் கடவுள் அப்படின்னாங்க. இப்ப பொண்ணுல குண்டில, வண்டியில, முதுகில, கையில, தொடையில கடவுள் இருக்கிறார் குமார், நம்புவோம். வாழ்க.